Taste Daily. Taste the Daily.
தமிழகத்தில் திரு அண்ணாமலை அவர்கள் அவருடைய கல்விக்காக இங்கிலாந்து 3 மாதங்கள் சென்றிருக்கிறார். ஆகவே அந்த காலகட்டத்தில் கட்சியை இங்கு வழிநடத்துவதற்காக ஒருங்கிணைப்பு குழு ஒன்று அகில இந்திய தலைவரால் நியமிக்கப்பட்டிருக்கு. அதனுடைய ஒருங்கிணைப்பாளராக என்னை நியமித்தமைக்கு அகில இந்திய தலைவருக்கும் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 3 மாத காலம் ஏற்கனவே கட்சியில் உறுப்பினர் சேர்ப்பு புதுப்பித்தல் இயக்கமானது துவங்குகிறது. என்றால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை யாராக இருந்தாலும் அகில இந்திய தலைவரிலிருந்து அனைவருமே 6 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தங்களுடைய உறுப்பினர் காலத்தை புதுப்பிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதனால் இந்த பருவத்திற்காக 24-30 பருவத்திற்கான உறுப்பினர் சேர்ப்பு இயக்கம், புதுப்பித்தல் இயக்கம் செப்டம்பர் 2ஆம் தேதியிலிருந்து துவங்குகிறது. ஆகவே ஏற்கனவே கட்சியினுடைய மையக்குழுவில் முடிவு செய்திருக்கிறது மாதிரி அகில இந்திய தலைமையினுடைய குறிப்பும் ஒரு பூத்துக்கு 200 பேர் சேர்க்கப்பட வேண்டும். ஆகவே தமிழ்நாட்டிற்கு 1 கோடி இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அதில் அனைவரையும் ஒருங்கிணைத்து இந்த பணியில் ஈடுபடுத்த வேண்டியது கட்சியினுடைய கட்டமைப்பு. நம்முடைய கடந்த கால அனுபவத்தில் எங்கே கட்டமைப்பு நல்லா இருக்கோ அங்கே பார்ட்டியோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது. அதனால் இந்த காலகட்டம் அமைப்பினுடைய உறுப்பினர் சேர்ப்பு புதுப்பித்தல் மற்றும் கட்டமைப்பு ஏற்படுத்துகின்ற காலகட்டம். அதை நோக்கி பாரதிய ஜனதா கட்சி 26 தேர்தலிலே தமிழக மக்களுடைய அதிகாரத்தை பெறுவதற்கான ஆணையை பெறுவதற்கான ஒரு காலகட்டம். அதற்கான பணி தேசிய தலைமையின் எதிர்பார்ப்புக்கு ஒப்ப இருக்குங்கிறத தெரிவிச்சு.
இப்போ இந்த வரக்கூடிய இந்த 3 மாத காலம் வந்து இப்ப இருக்கக்கூடிய அந்த அரசியல் நிலவரம் அப்படியே நீடிக்குமா, இல்லை ஏதாவது மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
அரசியல் நிலவரத்தை பற்றி நான் முடிவு பண்ண முடியாது இல்லையா? ஏனென்றால் அது அன்றன்றாடம் மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை. அரசியலை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சியின் ஒரே குறிக்கோள் 26 தேர்தலிலே எல்லா விதத்திலும் மக்களுடைய ஆணையை பெறுவதற்கான தயாரிப்பினை மேற்கொள்ள வேண்டும். அதில் இன்னும் சொல்லப்போனால் சரியா உறுப்பினர் சேர்ப்பு இயக்கம் துவங்குகின்ற ஒரு காலகட்டம் அது நாளை மறுநாளே துவங்குகிறது. அதோட மட்டும் இல்லை, கோயம்புத்தூரில் நான் இருக்கிறதுனால இங்கே பெரிய குற்றச்சாட்டு, கோயம்புத்தூர், மயிலாடுதுறை, தென் சென்னை போன்ற பல பாராளுமன்ற தொகுதிகளில் இருந்த குற்றச்சாட்டு, பல்லாயிரக்கணக்கான வாக்காளர்கள் வேண்டுமென்றே, அதாவது வருட துவக்கத்தில் இருந்தவங்க கடைசியில் தேர்தலுக்கு முன்பாக திருத்தப்பட்ட பட்டியலில் பேர் இல்லாதது போன்ற குளறுபடிகள் நாம் பார்க்க முடியும். ஆகவே இந்த காலகட்டத்தில் நாம் ஒரு வீடு வீடாக சென்று உறுப்பினர் சேர்ப்பதோடு இப்போ எனுமரேஷனும் நடக்குது, தேர்தல் கமிஷன் ஓட்டர்ஸ் எனுமரேஷன். ஆகவே எலிஜிபிள் ஓட்டர்ஸ் எல்லாருமே அவர்களுடைய வாக்குகளை பதிந்திருக்கிறார்களா அப்படிங்கிறத சேர்த்து பார்ப்பதற்கு ஒரு காலகட்டம். அதனால் அதில் எங்களுடைய கவனம் முழுமையாக இருக்கும்.
annamalai பொறுத்த வரைக்கும் அதிமுக திமுக ரெண்டு கட்சியினுடையவங்களே வந்து இப்போ ஒரு நேரடியான ஒரு எதிர்ப்போக்கு வந்து கடைபிடிக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ இதே நிலை தான் நீடிக்குமா? இல்ல
நான் சொல்கிற வரை எந்த தனிநபரும் முடிவு எடுக்கிறது இல்லை. இதுவரை கூட நான் 1991லிருந்து நிர்வாகியாக இருந்து வரேன். அதிலும் 93லிருந்து ஸ்டேட் செக்ரட்டரி, அதுக்கு பிறகு பல்வேறு பொறுப்புகளில். அப்போ மையக்குழுவில் நான் தொடர்ந்து 22 ஆண்டுகளாக இருக்கேன். ஆகவே மையக்குழு தான் முடிவு பண்ணும் எனி பாலிசி டிசிஷன். அதுவும் கூட்டணி விஷயங்கள் ஆல் இண்டியா தான் முடிவு பண்ணும். இப்போ நேஷ்னல் பார்லிமெண்ட் போர்டு தான் அதுக்கான ஒரு அதிகாரம் பெற்ற அமைப்பு. அதனால் இதில் annamalai இருந்த முடிவு, அவர் இல்லாத பொழுது முடிவு அப்படிலாம் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி முழுமையாக 26இல் மக்களுடைய ஆணையை பெறுவதற்கான பணியிலே நாங்கள் தொடர்ந்து பயணிப்போம். அது கட்சி முழுமையாக எடுத்திருக்கின்ற முடிவு.
annamalai அவர்கள் இருந்தபோது இளைஞர்கள் அதிகமா பாஜக பக்கம் ஈர்க்கப்பட்டார்கள்னு ஒரு பேச்சு. விஜய் வந்திருக்கிறாரு, அண்ட் then திமுக வந்து இளைஞர்களை நோக்கி பல திட்டங்களை கொண்டு வராங்க. ஒரு பக்கம் சீமான் இருக்காரு. 3 மாதத்துல நீங்க தான் இளைஞர்களை கவர்றதுக்காக எதுவும் திட்டம் வகுப்பீங்களா?
நான் என்ன சொல்றேன், பாரதிய ஜனதா கட்சி மாண்புமிகு பிரதமர் அவர்களே வேலைவாய்ப்பு உருவாக்குவதற்கு உள்கட்டமைப்பு வசதி ஏற்படுத்துவதற்கான திட்டங்களோடு செயல்பட்டு கொண்டிருக்கார். இங்கே வந்து தமிழ்நாடு பிஜேபிங்கிறது தனி இல்லை, ஆல் இந்தியா பிஜேபியினுடைய ஒரு அங்கம். அதனால மத்திய அரசின் திட்டங்கள் எப்படி, ஏன்னா 3 லட்சம் கோடி பெண்கள் மற்றும் இளைஞர்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆகவே அந்த மாதிரியான திட்டங்கள் மக்களுக்கு போய் சேரணும். Thank you, thank you.
நடிகர் விஜயை கடுமையா விமர்சிச்சிருந்தீங்க. சீரடி கோயிலுக்கு இருக்காரு. கடுமையா விமர்சிக்கப்பட்டவர் உங்களால.
நான் விஜயை விமர்சித்தேன்னு நீங்க சொல்றது பொய் இல்லையா?
ஆனா கண்டனங்கள் நிறைய அவருக்கு அதிகமா கொடுத்தவர் நீங்க.
100% இல்லைங்க, 100% பொய். I have not criticised Vijay. அவர் அவரோட மெர்சல் படத்துல சொன்ன பொய்ய. ஏன்னா பாரத நாட்டுல நாடு முழுக்க ஏழைகளுக்கு கல்வி இலவசம், அரசாங்க பள்ளிக்கூடம் மூலமா. அரசு பள்ளிக்கூடம் இலவசம் தானே, கல்வி இலவசம். சரி, மருத்துவம் இலவசம். நீங்க மலையா சிங்கப்பூர்ல நினைச்ச உடனே அட்மிட் ஆக முடியுமா? முடியாது. முன்னாடியே பதிவு பண்ணியிருக்கணும். ஆகவே அங்கெல்லாம் இலவசமா இருக்கு, இந்தியாவில் இலவசமா இல்லைன்னு சொன்ன பொய்க்கு எதிராக நான் அறிக்கை கொடுத்தேன். நான் விஜய்க்கு எதிராக அறிக்கை கொடுக்கல. அந்த படத்தில் சொல்லப்பட்ட பொய், ஒரு பொய்யை வந்து நேரட்டிவா செட் பண்ண நினைச்சதை பஞ்சர் பண்ணியிருக்கோம், அவ்வளவுதான். அதனால நான் விஜய் வந்து நான் அவரை கட்சி ஆரம்பிக்கிற உடனே வாங்கன்னு சொல்லியிருக்கேன். 18 வயது நிரம்பிய எவருக்கும் மக்கள் பணியாற்ற உரிமை இருக்கு. அதனால அவர் செஞ்சிருக்கார், கோயிலுக்கு போயிருக்கார், ஓகே, வரவேற்கிறோம், அவ்வளவுதானே. நான் அன்னைக்கே கட்சி ஆரம்பிக்கிற அன்னைக்கே வரவேற்றிருக்கேன். நன்றி.
Taste Daily. Taste the Daily.